இன்னைக்கு உழைப்பாளர்கள் தினம்.
உழைப்பாளி இல்லாத நாடுதான் நாடுதான் நாடுதான்.
யாருக்கு வாழ்த்து சொல்கிறது? இல்லைப்பா, ஒரே கன்ஃபியூஸாக இருக்கு. ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறவனும் உழைக்கிறான், நைட் டியூட்டி வாட்ச்மேனும் உழைக்கிறான், டாக்டரும் உழைக்கிறான், டிராக்டர் ஓட்டுறவனும் உழைக்கிறான். இதில் ஆனால் ஒவ்வொருத்தனுக்கும் அந்த லைஃபுன்றது டிஃபராக இருக்கு இல்லையா? ஆனால் நம்மெல்லாம் வந்து எவ்வளவு கௌரவமாக கெத்தாக உழைப்பாளர்கள் தினம்னு சொல்கிறோம். ஆனால் இவங்க இந்த இங்கிலீஷ்காரங்க இருக்காங்கல்ல, ஹாப்பி லேபர்ஸ் டேயா. லேபர்னால் என்னன்னு தெரியுமா? You know what you mean by labour? கூலி. உழைப்பாளர்கள் கிடையாது, கூலி, தினக்கூலி. அதாவது கீழே கடை அந்த ஒரு இது இருப்பான், அடிமட்டத்தில் இருப்பான்ல, ஒன்றத்துக்கும் வழி இல்லாமல், அவனுக்காக, அவனை சந்தோஷப்படுறதுக்காக. அதாவது இந்த உழைப்பாளர்கள் தினம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டே கொண்டாடுறோம் இல்லையா? ஆனால் ஏன் யாரும் இந்த முதலாளிகள் தினம் கொண்டாடுறது இல்லை? ஏன்னா அவங்களுக்கு தேவையில்லை, அவங்க சந்தோஷமாக இருக்காங்க. இவங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக இந்த உழைப்பாளர்கள் தினம். இந்த பேராண்மைன்னு ஒரு படம் இருக்கும், அந்த படத்தில் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாங்க, நமக்கெல்லாம் புரிகிற மாதிரி எடுத்து சொல்லியிருப்பாங்கன்னு வைங்களேன். இந்த மேசை உழைப்பால் உருவானது, சாப்பீஸ் உழைப்பால் உருவானது, கட்டடம் உழைப்பால் உருவானது. ஆனால் இந்த இதை கேட்குறப்போ இந்த பக்கம் இவர் அண்ணே ராதாரவி அவர் சொன்னது என்னடா உழைக்க, நாட்டில் எண்ணி பார்த்தா விரல் விட்டு என்ற அளவுக்கு தான் பணக்காரர் இருப்பான், எப்போ பார்த்தாலும் அவனை பார்த்தே வயிற்றெறியுதீரடா, உழைக்க சில்லறை எண்ணி வாங்கிட்டு போகலை அப்படின்ட்டு பேசுறது. ஆக்சுவலி ரெண்டு பக்கம் பேசுகிறது சரியாக தான் இருக்குது. பட் எங்கே மிஸ்டேக் இருக்குன்றது தான் தெரில. இந்த நம்மளாம் சொல்லுவோம், வேர்வை சிந்தி உழைக்கிற உழைப்பாளி அவனை வந்து நம்ம வந்து தூக்கி வச்சு பாதுகாக்கணும். எந்த உழைப்பாளியை பாதுகாக்கிறாங்க? இருந்தால் வேலையை பாரு, இல்லாட்டி எந்திரிச்சு வெளில ஓடுன்றாங்க. ஆக்சுவலி அதுதான், வேலை பார்க்கறதுக்கு இங்கே மதிப்பே கிடையாது. என்ன விஷயம்னா உழைக்கணும், அவங்களும் உழைக்கிறாங்க. இந்த முதலாளிகள்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அவங்களும் உழைக்கிறாங்க. நம்ம உடம்புல உழைக்கிறோம், அவன் மூளையில் உழைக்கிறான், அவ்வளோதான். இதை தெரிஞ்சுக்கணும். இன்னொன்று, நாம் முதலாளிக்காக உழைக்கிறோம், ஆனால் முதலாளி முதலாளிக்காக மட்டும்தான் உழைக்கிறார். அவ்வளோதான் வித்தியாசம், வேறு எதுவும் இல்லை. என்னைக்கு நம்ம நமக்காக உழைக்கிறோமோ அன்னைக்கு நீ போகிற உழைப்பு உன்னைய உயர்த்தும். ஆனால் கடைசி வரைக்கும் இன்னொருத்தருக்காக நீ உழைக்கிற பத்தியா, அந்த உழைப்பு உனக்கு வெறும் சம்பளம் மட்டும்தான் கொடுக்கும், வேறு எதுவும் உன்னால் லைஃப்பில் அனுபவிக்க முடியாது, பார்க்கவே முடியாது. ஆக்சுவலி அப்படித்தான் நம்மளை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்காங்க. இதுலேருந்து வெளியில் வந்து எவன் அவனுக்காக அவன் உழைக்கிறானோ, அவனுக்காக மற்றவனை உழைக்க வைக்கிறானோ அவன் நல்லா இருக்கான். இதுதான் முதலாளிக்கும் தொழிலாளி, அதாவது இந்த உழைப்பாளிக்கும் உள்ள வித்தியாசம். நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம், நம்ம இங்கே கால் கடுக்க நிற்கிறோம், வேர்வை சிந்தி உழைக்கிறோம், அந்த முதலாளி ஏசி ரூமில் உட்காந்துட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிடுறான்.
அவனுக்கான வேலைகள் அங்கே இருக்குது. நம்ம முடிஞ்சால் அவனுக்கு வேலை பார்க்கணும், இல்லையா அவனை மாதிரி நம்மளும் ஆகணும்னு சொல்லிட்டு நம்ம தனியாக ஒரு வேலை பார்க்கணும். என்ன ஒரே ஒரு பிரச்சனை, அவன் என்னென்ன ஃபேஸ் பண்ணுறான், என்னென்ன செய்கிறான், அவன் எப்படி இதையெல்லாம் சமாளிக்கிறான், முதல்ல எப்படி அவன் அவனுக்காக நம்மளை உழைக்க வைக்கிறான், இது போதும்னு எப்படி நம்மளை நினைக்க வைக்கிறான், அவன் எப்படி இதுலேருந்து விருப்பம், இதெல்லாம் இருக்குது சார். சாதாரணமாக முடியாது. ஆனால் எல்லாரும் உழைக்கிறாங்க. உழைக்கிற அத்தனை பேருக்கும், அதாவது உடலில் உழைக்கிற அத்தனை பேருக்கும், ஓய்வெடுத்துக்கிட்டே உழைக்கிற அத்தனை பேருக்கும் உழைப்பாளர்கள் தின நல்வாழ்த்துக்கள்.